ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஹெல்த்தி ரெசிபி கோதுமை ரவை பாசிப்பயிறு வச்சு தாங்க. ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் 2 கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க கப்பில் எதில் வேணாலும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நாம் இப்போ ஊற வைக்கணும். இது தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. நமக்கு கோதுமை ரவை நல்லா ஊறி வரணும். ஏன்னா இதை நம்ம அரைக்க போகிறோம், அதனால் கண்டிப்பாக ஊற வைங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரவை நல்லா ஊறி வந்துருச்சு. இது கூட நான் முளை கட்டின பாசி பயிரை எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி ஓவர் நைட்டு ஒரு துணியில் கட்டி வச்சிட்டோன்னா இந்த மாதிரி முளை கட்டி வந்துடும். நான் அதே கப்புலையே 2 கப்பு எடுத்துக்கிறேன். கோதுமை ரவையும் இந்த மாதிரி பாசிப்பயிரும் நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. முளைக்கட்டில் பாசிப்பயிரில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகங்க. இப்போ ரவையும் கோதுமை ரவையும் பாசிப்பயிரையும் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இது கூட ஒரு பெரிய துண்டு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்களும் இஞ்சி கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரஃப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்படும். நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. நல்லா இந்த அளவுக்கு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்ச மாவை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை நான் 2 பேட்சாக இந்த மாதிரி பிரித்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய கேரட்டையும் இந்த மாதிரி ரொம்ப ஃபைனாக இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. இது கூடவே பரங்கிக்காய் வந்து அதையும் நல்லா துருவி எடுத்துக்கிறேன். மஞ்சள் பூசணிக்காய் சொல்லுவாங்க இல்லையா, அதையும் இந்த மாதிரி ஒரு கேரட் துருவியை வச்சு நல்லா துருவி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை சேர்த்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். மாவை ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். நாம் இதை பணியாரம், தோசை இந்த மாதிரி தான் செஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ ஒரு சூடான பணியாரக்கல்லில் நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய், எண்ணெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தாங்க. இது எடுத்து வச்சுருக்க மாவை இந்த மாதிரி சேர்த்து இதை நல்லா மூடி வச்சு வேக வச்சிடலாம். நல்லா ஒரு சைடு இது வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா 2 சைடும் திருப்பி விட்ருங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெய் சேர்த்து செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 2 சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த கோதுமை ரவை சேர்த்த பணியாரம் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. இதே மாவுலேயே அடை மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி சூடான தோசைக்கல்ல சேர்த்து தேவையான மாவை எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுலாங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ண வரும். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா 2 சைடும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த அடையும் சூப்பராக ரெடி ஆயிருங்க. சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கோதுமை ரவை அப்படின்னாலே நம்ம உப்புமா அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் பாசிப்பயிரை சேர்த்து கொஞ்சம் ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கொடுங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
இது கூட ஒரு தக்காளி சட்னி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு டபுளாக இருக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் ஷேர் கொடுங்க. ராகி மாவு வச்ச ஒரு மாவுலேயே 5 ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.